இயேசுவின் இளமைப் பருவம். யூதர்கள் ஒவ்வொரு ஆண்டிலும் கொண்டாடும் முக்கியமான பண்டிகை பஸ்கா பண்டிகை. எகிப்திலிருந்து அவர்கள் முன்னாளில் விடுதலை பெற்றது, அறுவடையின் முதல் பலனை இறைவனுக்கு படைப்பது, இப்படி இரு வகையிலே முக்கியத்துவமுடையது அப்பண்டிகை. அந்த நாளில் பெரும்பாலோர் ஜெருசலேமில் உள்ள தேவாலயத்துக்கு செல்வார்கள். இயேசுவின் பெற்றோர்கள் ஒவ்வொரு ஆண்டும் அங்கே போவது வழக்கம். இயேசுவுக்கு 12 வயது ஆனபோது அவரை அழைத்து கொண்டு ஜெருசலேம் போனார்கள். பண்டிகை முடிந்தது. இயேசு காணவில்லை. அவர் தம்மோடு கூட பயணம் வந்தவர்களுடன் இருப்பார் என்று யோசேப்பும் மேரியும் புறப்பட்டனர். ஆனால் இயேசு பயணிகளுடன் வரவில்லை. ஜெருசலேமிலேயே தங்கிவிட்டார். அதை பெற்றோர் அறியவில்லை. ஒரு நாள் பயணம் முடிந்தது. கவலையுற்ற பெற்றோர் உறவினர்களையும் அறிந்தவர்களையும் விசாரித்தனர். தாங்கள் பார்க்கவில்லை என்று அவர்கள் கூறிவிட்டனர். தாயும் தந்தையும் ஜெருசலேமிற்கு தேடிக்கொண்டு போனார்கள். 3 நாட்களுக்கு பிறகு இயேசு கிடைத்தார். தேவாலயத்தில் குருமார்கள் நடுவில் அவர் அமர்ந்திருந்தார். அவர்களை பேசுவதை கேட்டு கேள்விகளும் தொடுத்தார். அவர் பேச்சிலே வெளிப்பட்ட அறிவு கூர்மையைக் கண்டு அவர்கள் வியந்தார்கள். அவர் சொன்ன பதிலை கேட்டு பிரமித்தார்கள். அந்த காட்சியை சிறிது நேரம் கவனித்த பெற்றோர் தம் மகனின் அறிவு நுட்பம் குறித்து வியப்படைந்தனர். அப்போது மேரி, மகனே, என்ன இப்படி செய்து விட்டாய்? நானும் உன் தந்தையும் எவ்வளவு கவலையோடு உன்னை தேடினோம் தெரியுமா என்று கேட்டாள். இயேசு அவளை நிமிர்ந்து பார்த்துவிட்டு, நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் பிதாவின் வீட்டில் இருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று கேட்டார். அவர் என்ன சொல்கிறார் என்பதை அவர்களால் விளங்கிக் கொள்ள முடியவில்லை. பின்பு இயேசு அவர்களுடன் புறப்பட்டு நாசரேத் சென்றார். தம் தந்தைக்கு உதவியாக அவர் தச்சுத் தொழில் செய்தார். தாயின் சொல்லை தட்டாமல் கீழ்ப்படிந்தார். தாய் மேரிக்கு மட்டும் தேவாலயத்தில் இயேசு கேட்ட கேள்வி மறக்கவில்லை. அதை எப்போதும் நினைவு வைத்திருந்தார். இயேசு நாளுக்கு நாள் ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் தெய்வ கிருபையிலும் மனிதர் மீது கருணையிலும் மென்மேலும் வளர்ந்து வந்தார்.